நீர்வனம் தேகிய கயந்தன் வளைவுறும் சிரமாற்றிய மண்ணிடை புதைத்தார். ஒரு நாள் இந்த கஜன் தர்ப்பை கொய்வதற்காக காட்டுக்கு போறான். காட்டினில் தர்ப்பையும் சமைத்து தருவைக்க சென்றானே கஜனுமே ஒரு நாள். ஆமா, சென்றானே கஜனுமே ஒரு நாள். அதை காணாது பின் சென்று அசுரர்கள் சில பேரு அவனையே கொன்றுமே புதைத்தார். அங்கு அவனையே கொன்றுமே புதைத்தார். இந்த அசுரர்கள் பின்னாடியே போயிருக்கிறாங்க. அவங்க பின்னாலேயே ரொம்ப நேரம் கழிச்சு அவனுக்கு தெரியாம அவனை கொன்று மண்ணில் புதைச்சிட்டே வந்துட்டாங்க. அந்த கஜனை, தேவகுரு மகனை. மாலை நேரம் போன கஜனை வரலையேன்னு தேவயானைக்கு கவலை, சுகராச்சார மகளுக்கு. நமது அன்பிற்குரியவனை காணோமேன்னு சொல்லி அவன் மேல் ஆசை கொண்டவள் அழுது கொண்டே வந்து தன்னுடைய தந்தையாகிய சுகராச்சாரியிடம் சொல்றா, தந்தையே, உங்களுக்கு பணிவிடை செய்த நேரம் போக என்னோடு சாஸ்திரங்களை எல்லாம் கற்றுக்கொண்டிருந்த கஜன் இன்னும் வர காணோமே, விரைவிலே வரும்படியாக செய்யுங்களே அப்பா என்று அழுதார். உடனே சுக்கிரர் தொலைக்காட்சியில் பார்க்குறாரு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா அந்த தொலைக்காட்சி இல்லை, இது ஞான சிருஷ்டி. இந்த ஞான சிருஷ்டியை வச்சு தான் தொலைக்காட்சியை கண்டுபிடிச்சேன்னு அவனே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். இந்த தொலைக்காட்சியை கண்டுபிடிச்சவன் ஞான சிருஷ்டியில் பார்த்து பார்த்து சொல்கிறாங்களே, படம் பார்க்குறாங்க, இது எப்படி யாருன்னு அவன் ஆலோசனை பண்ணியிருக்கான். உடனே டிவி கண்டுபிடிச்சிட்டான், தொலைக்காட்சி. இப்படி தான் வந்தது. எல்லாம் முன்னோர்கள் காட்டின வழி தான் இப்போ லேட்டஸ்ட்டாக பின்பற்றுறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உடனே இங்கே சுவிட்சு போட்டால் அங்கே லைட் எரியற மாதிரி. கஜன் உடனே தூங்கி எழுந்து, மண்ணுக்குள்ளே பதிஞ்சவன் தூங்கி எழுந்து அப்படியே வர்றான், எதுவுமே நடக்காத மாதிரி, எதுவுமே நடக்காத மாதிரி வர்றான். உடனே தேவயானைக்கு சந்தோஷம்னா அப்படி ஒரு சந்தோஷம். அன்பரே, இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டீங்க? இல்லை போனேன், காட்டில் ஏதோ தூங்கினேன், எனக்கே தெரியாது, இப்போ தான் எந்திரிச்சு வந்துட்டேன்னா. அது என்ன நடந்ததுன்னு அவனுக்கு தெரியாது. மற்றும் ஓர் தினத்தில் அந்த வல்லரங்கன் நீள்வனத்தில் குற்றமைந்தனை சிதைத்து உகுழ்த்த கல்லினில் கதைந்த அற்றவை கதேசியர்க்கு அளித்துணரறிந்தே குற்றமற்ற தேரதன்று குறவுண்ட பொழுதினே. குந்தளவராணின்னு பேர். இப்போ நான் பாடின செய்யுள் குந்தளவராணி ராகம். நீங்கள் அந்த காலத்தில் பாகவதர் படம் பார்த்துருந்தா உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும். மனமே நீ ஈசல்லாமத்தை வாழ்த்துவாய் தினம் வாழ்த்துவாய் மனமே நீ ஈசல்லாமத்தை வாழ்த்துவாய் தினம் வாழ்த்துவாய். களமென்னும் வாழ்வினில் கலங்கி விடாதே, கலங்கென்னும் வாழ்வினில் கலங்கி விடாதே, காதலை மாதரை புகழ்ந்து பாடாதே, காதலை மாதரை புகழ்ந்து பாடாதே, மனமே நீ ஈசல்லாமத்தை வாழ்த்துவாய் தினமும் வாழ்த்துவாய். அந்த காலத்தில் நானும் கேசட்டில் கேட்டது தான். அவங்க அதெல்லாம் நாம் எங்கே போய் பார்க்க போகிறோம் பெருசு. ஆனால் அதெல்லாம் எனக்கு ஆணித்தனமாக மனசில் பதிஞ்சிச்சு. இப்போ கூட எம்கே தியாகராஜ பாகவதர் பிஎஸ்என்எல் பாட்டு தான் இப்போ நான் மட்டும்தான் பாடிட்டு இருக்கேன். சில இடத்துல வரும், இடையில 18 நாள் நிறைய வரும். அது மாதிரி கனிவகை கொண்டிட கானகம் சென்றானே கஜனவன் முன்னாலே, எங்கே கஜனவன் முன்னாலே. அந்த காலனை போலவே அரக்கரும் வந்தனர் கஜனவன் பின்.